Black and white Tamil நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நம்மோடு கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மூத்த தலைவர் திரு கனகராஜ் இணைந்திருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், தமிழ்நாட்டில் நடைபெறக்கூடிய ஆணவ கொலை, ஆணவ கொலை அப்படிங்கிறத ஒரு சாதாரணமாக எடுத்துக்காம அதை செய்த பையனுடைய பின்புலம், கொலை ஆன அந்த பையனுடைய பின்புலம், ரெண்டு பேரும் எஜுகேஷனிஸ்ட், நல்ல இந்த பக்கம் ஒரு நல்ல கவர்மெண்ட் பிளாட்ஃபார்ம், ரெண்டு பேருமே அரசு வேலையில் இருக்காங்க, இந்த பக்கம் நிறைய லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறவங்க. இப்படி கல்வி அறிவும் பொருளாதாரமும் இருந்த பிறகும் ஒரு பகுதியில் இது நடக்குது அப்படின்னா என்ன குற்றம், யார் மேலே?
இல்லை இல்லை, நீங்கள் அதுதான், நீங்கள் வந்து ஜாதியாக பிரித்து யார் இன்னைக்கு வர வச்சுருக்காங்களோ அவங்க தான் காரணம். உயர்ந்த ஜாதி தாழ்ந்த ஜாதின்னு நீங்கள் வந்து நீங்கள் 2 லட்ச ரூபா பணம் வாங்கினாலும் நான் உன்னை ஏற்க மாட்டேன்னு சொல்கிறது எங்கேருந்து வருது? அது யாரோ நீங்கள் சொல்கிற எல்லாரும் கிடையாது, சில பேர் அதில் இப்போ வந்திருக்காங்க. இவங்களும் பெரிய இதெல்லாம் சொல்லலை, பட்டு சுற்றி இருக்கக்கூடிய சமூக சூழல் எவ்வளோ பேர் பேசியிருக்காங்க நீங்கள் பார்க்குறீங்கல்ல. ஏண்டா எங்கள் பொண்ணா உனக்கு தேவைப்படுது, ஏன் நீ உன் ஜாதியிலேயே கல்யாணம் பண்ணக்கூடாதா? எத்தனை இந்த சோஷியல் மீடியாவில் எவ்வளோ வருது
சார்? வெட்டிட்டு காவல் நிலையத்தில் போய் சரணடைகிற அளவுக்கு ஒரு தைரியம் வந்திருக்கல சார். அப்போ
ஓ இதுக்கு பேர் தைரியம் இல்லை. இது என்ன தைரியம் ஆக்சுவலாக? ஏன் வெட்டணும்? ஃபஸ்ட்டு பாயிண்ட் வந்து ஏன் வெட்டணும்? இந்த கேள்விக்கு பேர் சொல்லுங்கள்.
சார், ஜாதியை கல்வி மாற்றிரும் சொன்னோம், பொருளாதாரம் மாற்றிரும் சொன்னோம், ரெண்டுமே மாறின பிறகு ஜாதியை மாற்ற முடியல.
இல்லை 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 இல்லை, நீங்கள் ஒரே ஒரு நபரை பற்றி நீங்கள் பேசுகிறீங்க. ஆனால் இந்த ஒரு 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 ஜாதியை சொல்லுகிற போது எங்கள் 2023 எங்கள் ஆஃபீஸை அடித்தாங்க திருநெல்வேலியில். எதுக்குன்னா ஒரு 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 அருந்ததியர் பையன், இன்னொரு இடைநிலை ஜாதி பொண்ணு, 2 பேரும் என்னை திருமணம் செஞ்சவங்க கொன்றுவாங்கன்னு திருமணம் பண்ணி வச்சாங்க. ஒருத்தர் என்கிட்ட என்ன கேட்டார்னா, அட்லீஸ்ட் ஒரு பள்ளர் சமூகம் ஒரு பறையர் சமூகம் கூட கிடைக்கலையா உங்களுக்கு? நீங்கள் வந்து அருந்ததியர் பையனுக்கு கல்யாணம் பண்ணி. நான் சொன்னேன், நானாக அப்போ மாப்பிள்ளை பார்த்தேன், அவங்க 2 பேரும் லவ் பண்ணியிருக்காங்க, பாதுகாப்பு இல்லைன்னு வராங்க, நான் இங்கே இதை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி. ஸோ இந்த படிநிலையிலேயே இவங்களுக்கு நீங்கள் நீங்கள் சின்ன குழந்தையிலிருந்து உங்களுடைய எல்லா பழக்க வழக்கங்களுமே அதை ஒட்டி இருக்குது. ஒரே ஜாதிக்குள்ளே தாலி ஒரே மாதிரி இருக்கா? தாலி நான் சொல்கிறத நீங்கள் இதை விட்டுருங்க.
இல்லை இல்லை நம்மள இந்த தாலி போட மாட்டோம். இது எங்கேருந்து வருதுன்னா உங்களுக்கு ஆண்டாண்டு காலமாக இதை சொல்லிட்டு வர்றாங்க. அப்போ இதிலேருந்து வர்றதுக்கு கல்வி ரீதியாக, கலாச்சார ரீதியாக, பொருளாதார ரீதியாக ஒரு இன்டகிரேஷனும் சமத்துவமும் தேவைப்படுது. இதுக்கு தொடர் பிரச்சாரம் தேவைப்படுது. இப்போ ஒருவேளை நான் கிராமத்தில் இருந்து தான் நான் எப்படி இருந்திருப்பேன்னு உங்கள்கிட்ட சொல்ல முடியாது. கம்யூனிஸ்ட் கட்சி என்னை பயிற்றுவித்தது. நான் பயிற்றுவிக்காமல் என்னுடைய கிராமத்தில் இருந்திருந்தேன்னா நான் ஒருவேளை அப்படி இருந்தது. எனவே இன்றைய எல்லா சூழலையும் நீங்கள் கணக்கில் எடுத்துகிட்டு பேசணுமே தவிர, அவங்க வீட்லேயும் படிச்சிருக்காங்க, இவங்க வீட்லேயும் படிச்சிருக்காங்க, எனவே படிப்பறிவு வந்தால் இது சரியாயிரும், அது கிடையாது. நீங்கள் வருஷத்தில் 365 நாளும் உங்கள் வழிபாட்டு முறைகள் எதை ஒட்டியதாக இருக்குது? பொதுவான கோயில் திருவிழா வேறு, உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய கோயில் குலதெய்வம்னு வச்சுருக்கீங்களா? கிராமங்களில் எல்லாத்துக்கும் பொதுவான தெய்வங்கள் என்பது மிக குறைவு இல்லையா? ஏன் அப்படி இருக்கு? அவங்கவுங்க இந்த கோயிலுக்கு, அது கோயில்னா கூட தெய்வம்னா கூட அதில் இன்னொருத்தர் வரும்.
சார் நீங்க சொல்லக்கூடிய உலகளவில் கூட மாற்ற முடியாது இல்லை சார், இல்லை உலகளவுலேயே
உலகத்தில் எங்கே ஜாதி இருக்கு? உலகத்தில் எந்த ஊரில் ஜாதி இருக்கு? ஜாதி அப்படின்னு சொல்கிறது உலகத்தில் நீங்கள் போய் செட்டிலான இடத்த தவிர எங்கே ஜாதின்னு இருக்கு?
சார் எங்கே இந்த டிஸ்கிரிமினேஷனே இல்லைங்கிறீங்களா?
இல்லை, டிஸ்கிரிமினேஷன் இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். ஜாதி என்கிற டிஸ்கிரிமினேஷன் இல்லை, கலர் வச்சு டிஸ்கிரிமினேஷன் வந்து ஆக்சுவலாக ஒரு செய்தி ரொம்ப நாளைக்கு முன்னால், அது சவுத் ஆப்பிரிக்கா இந்த நிறவெறியிலேருந்து விடுதலை பெற்ற போது பஸ்ஸில் ஒரு கருப்பின பெண்மணி ஒரு வெள்ளை இனத்தவரோடு அருகருகே வந்து செல்லும் அரிய காட்சி அப்படின்னு ஒன்று போட்டிருந்தாங்க. இமேஜின், அது வர பஸ்ஸில் கூட கெட்டோஸ்னால் என்னது? நம்ம ஊரில் மாதிரி இங்கே சேரின்னு சொல்லி ஒதுக்கி வச்சது மாதிரி இவங்க வெள்ளையர் வாழுகிற பகுதிக்கு போகும்போது பாஸ்போர்ட் மாதிரியான டாக்குமெண்ட் வச்சுக்கிட்டு தான் போக முடியும். இன்னார் வீட்டுக்கு இந்த வேலைக்கு போகிறேன் அப்படிங்கிறது அந்த மாதிரி டிஸ்கிரிமினேஷன் இருந்திருக்கு. அப்புறம் நீங்கள் வந்து ஜெண்டர் டிஸ்கிரிமினேஷன் இது இருக்குது.
இது சார் இது உண்மை, இது விவாதிக்கிறதுனா ரொம்ப பெருசு சார். நம்ம ஒரு தனி ஆனால் இத்தனையும் செய்யறதுக்கு ஒரு தைரியம் அப்படிங்கிறது வந்திருக்குன்னா அதுதான் ஒரு ஆபத்தானது. நீங்க சொல்லக்கூடியதெல்லாம் மாறுறதுக்கு இன்னொரு 500 ஆண்டுகள் ஆகலாம். ஆனா இன்னைக்கு இவ்வளவு தைரியமா செய்யறாங்க அப்படிங்கும்போது ஒரு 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 காவல்துறை அதிகாரி வீட்டில் ஒரு வளரக்கூடிய ஒரு பையன், 22 23 வயசான பையன், அப்ப அவங்க வீட்டுக்குள்ளேயே அது விதைக்கப்படுதா?
காவல்துறை அதிகாரி ஆகிட்டா மட்டும் அவர் உடனே இதெல்லாம் கலட்டி வச்சுட்டு வந்துடுறாரா என்ன?
நீங்கள் சர்வே எடுங்க. காவல்துறை அதிகாரி ஆகணும்னு அவர் வந்து ஒரு அரசு அதிகாரி அப்படிங்கிற முறையில் ரொம்ப நியூட்ரலாக தான் இருக்கார் அப்படின்னு. நீங்கள் இது குறைஞ்சிருந்தது. நீங்கள் பாஜக RSS அதனுடைய இன்ஃப்ளூயன்ஸ் அதிகரிக்க அதிகரிக்க இந்த மாதிரி ஜாதி ரீதியான பெருமிதம், மத ரீதியான பெருமிதம். இப்போ இவர் சொல்கிறார்ல ஜஸ்டிஸ் GR Saminathan, அது என்ன, சனாதனத்தை பின்பற்றுகிறவனாக இருந்தால் அவன் இப்படி தப்பு பண்ண மாட்டான், இப்படி ஒரு கான்செப்டை ஒரு நீதிபதியே வச்சுருக்காரு இல்லையா? இது எங்கிருந்து இதுதாங்க இவங்க விதைச்சிக்கிட்டே இருக்காங்க. நீங்கள் கடந்த காலத்தில் இருந்ததை விட இப்போ அதிகம்
இதெல்லாம் பாஜக வந்த பிறகுதான் வருது. இவ்வளவு நாளும் தமிழ்நாட்டுல இந்த கட்டமைப்பே
இல்லை இல்லை அது அப்படி நான் சொல்ல மாட்டேன். ஆனால்
குற்றம் பாஜக மேல அப்படி போடும்போது அப்படி தோணுது இல்ல
இல்லை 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 நான் அப்படி சொல்ல. அதுக்கு
சார். ஆணவ படுகொலைக்கான ஒரு சிறப்பு சட்டம் அப்படின்னு சட்டமன்றத்துல பேசும்போது இருக்கிற சட்டம் வலிமையா இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய அரசா இருக்குல்ல சார் இது.
இந்த அரசாங்கம் மட்டும் இல்லை, ஏடிஎம்கேயும் அப்படி தான் பண்ணுச்சு. சரி, அவங்க என்ன
This is social justice sir, Dravida model sir.
correct. See, problem என்ன அப்படின்னு சொன்னால், இப்போ நாங்கள் அதை ஆரம்பம் தொட்டு வலியுறுத்திக்கிட்டு இருக்கோம். ஆக்சுவலாக அதை சொல்கிறது நாங்கள் தான் ஆரம்பம் தொட்டு. இன்றைக்கி இன்னும் கொஞ்சம் கூடுதலாக பேச ஆரம்பிச்சிருக்காங்க. என்னுடைய அடிப்படையான கேள்வி, நான் அந்த குற்றத்துக்கான காரணம், அதற்கான விஷயங்கள், திமுக இதை பிரச்சாரம் பண்ணுதுங்கிறதுக்காக திமுகவில் இருக்கிற எல்லாரும் ஜாதி கடந்து வந்துட்டாங்கன்னு நான் சொல்ல மாட்டேன்.
நான் திமுக ஆட்சியிலே இது நடக்குது, கண்டுக்காம இருக்கிறாங்க.
இல்லை இல்லை, அதைத்தான் நான் சொல்கிறேன். திமுக ஆட்சியில் கண்டுக்காமல் இருக்காங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். நான் இப்போ உங்கள்கிட்ட ஒன்று சொல்கிறேன். இதுக்கு முன்னால் தேவேந்திரகுமார்னு ஒரு பையன் வெட்டப்பட்டார். நான் போய் பார்த்தேன். பார்த்த உடனே கலெக்டர் வரல. அந்த பையனுக்கு சொந்த ஊர் தூத்துக்குடி மாவட்டம், சம்பவம் நடந்தது திருநெல்வேலி மாவட்டம். அது ஏதோ எல்லையெல்லாம் மீறி கலெக்டர்ஸ் போக மாட்டாங்க போல இருக்கு. ஆனால் திருநெல்வேலி கலெக்டர் வரல, திருநெல்வேலி எஸ்பி வந்து பார்க்கல. பிறகு நான் என்ன பண்ணேன், ஆக்சுவலாக அமைச்சர் KN Nehru தான் அந்த திருநெல்வேலி மாவட்டத்துக்கு பொறுப்பு. நான் அவருக்கு ஃபோன் பண்ணேன். அந்த அவங்க அப்பா அம்மாவை பார்த்தோன்னே எனக்கு ரெகுலராகவே சாப்பிட்டாங்களான்னு தெரியாது, அன்னைக்கு சாப்பிட்ட மாதிரி இல்லை. நம்ம பொதுவாக பார்க்க போகும்போது நம்ம பார்த்தோன்னு சொல்கிறதுக்காக ஒரு ஃபோட்டோ எடுக்க ஆட்களோட போவோம். 2 பேர் தான் போகணும்னு சொன்னாங்க. 2 பேர் போனோம். ஃபோட்டோகிராஃபரும் வந்திருந்தாங்க. நான் ஃபோட்டோகிராஃபரை ஃபோட்டோ எடுக்காதீங்கன்னு சொல்லிட்டேன். அந்த பையன் இருந்த கோலத்தை என்னால் தாங்க முடியல.
தலையில் வெட்டு, மண்டை ஓடு உடஞ்சி போச்சு, கையில் இந்த கையிலன்னு நினைக்கிறேன் 3 விரல் ப்ராப்ளம், இந்த கையில் 2 விரல் ப்ராப்ளம். அம்மா அப்பா தங்கச்சி தம்பி இதுதான் குடும்பம். செங்கல் சூளையில் வேலை பார்க்குறாங்க. நான் அவர்கிட்ட சொன்னேன், முதல்ல நீங்கள் இந்த கேஸு அது இதெல்லாம் ஒழுங்காக பாருங்கள். பட் இம்மிடியட்டாக அந்த குடும்பம் சாப்பாட்டு கூட வழி இல்லாமல் மாதிரி இருக்குது. கவர்மெண்ட்டு அது ஒரு ப்ராசஸ் இருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்ச நேரத்தில் அந்த எம்எல்ஏவோட பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி அந்த வஹாப் எம்எல்ஏட்ட சொல்லி 50,000 ரூபா கொடுத்து விட்டார். நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த இவங்க பார்க்கலை போகலைங்கிறது உதவி பண்ணுறதுக்கெலாம் வராங்க. வேறஸ் இந்த ரைட் விங் பாலிசிஸ் மேலே வந்த பிறகு இதை ஒரு பொலிட்டிக்கல் இஷ்யூவாகவும் பார்க்குறாங்களோ ஒரு பகுதியில். இப்போ நீங்கள் பாருங்கள், நீங்கள் அதை உன்னிப்பாக கவனிச்சிருந்தீங்கன்னா தெரியும், அமைச்சர் KN Nehru, Anitha Radhakrishnan 2 பேரும் போன பிறகு தான் கொஞ்சம் இந்த கைதுகள்லாம் நடந்திருக்கு. நீங்கள் பார்த்தீங்களா, அன்றைக்கி அவங்க 2 பேரும் காலையில் வேறு எங்கேயோ இருக்காங்க. ஆக்சுவலாக 2 பேரும் மதியத்துக்கு மேலே தான் வராங்க. போலீஸும் வந்து ஜாதியெல்லாம் இருக்கும்.
எஸ் சார், இதுக்கு இடையில எத்தனை போராட்டங்கள், இதெல்லாம் ஒரு சிஸ்டமேட்டிக்காக இருக்கணும்ல. KN நேருவோ அனிதாவோ எல்லாரும் வந்த பிறகு நடக்கிறத தாண்டி இது நடந்தால் கைது இருக்கணும், அவங்க அப்பா மேல FIR போடணும், அம்மா மேல சிஸ்டமேட்டிக்கா பண்ணணும்ல சார்.
நடந்தால் உடனே அப்பா பேரில் அம்மா பேர்ல எல்லாம் போடணுங்கிறது இருக்கு இல்லையா, அது பொதுவான கோரிக்கையாக வருது. அது அவங்க அந்த குடும்பத்திலேருந்து வைக்கிறது சரி. ஆனால் போலீஸ் இப்போ சில பேர் சொல்லுவாங்கள்ல, சில பேர் ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு சட்டத்தை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் என்கவுண்டரில் போட்டு தள்ளு, உடனே டிஸ்மிஸ் பண்ணு. See, it has to follow due process. எங்கள் கட்சி அப்படியெல்லாம் எந்த காலத்துலையும் இந்த அவன் தப்பு பண்ணிட்டான் உடனே என்கவுண்டரில் போட்டு தள்ளு சொல்ல மாட்டோம். அவன் தப்பு பண்ணிட்டான் உடனே அவனை டிஸ்மிஸ் பண்ண சொல்ல மாட்டோம். சி, அம்பேத்கர் நீங்கள் வந்து கான்ஸ்டியூஷனல் அசம்பிளி டிபேட்ஸில் அவர் சொன்ன முக்கியமான விஷயம், இந்த சட்டங்கள் ஏன் இவ்வளவு இதாக இருக்குது அப்படின்னு சொன்னால், ஒரு மைட்டி ஸ்டேட்டுக்கு எதிராக, ஒரு வலுவான அரசுக்கு எதிராக ஒரு தனி மனிதன் தன்னை பாதுகாத்து கொள்கிற முறையிலும் இது அமைக்கப்பட்டிருக்கு. பீமா கொரேகான் என்னாச்சு, எவ்வளவு நாள்? அதனால தான் இவங்க வேறு வேறு சட்டத்தை கொண்டு NIAவோ UAPAவோ கொண்டு வர்றாங்க. நீங்கள் இந்த நன்ஸ் விஷயத்தில் என்ன பண்ணுறாங்க, இல்லையே இதுக்கு NIA போக வேண்டியது இல்லையேன்னு சொல்கிறாங்க. நீங்கள் நான் பிஜேபின்னு சொன்னோன்னு நீங்கள் பிஜேபி எல்லாத்தையும் சொல்ல முடியுமா? நான் என்ன கேட்குறேன், பாபர் மசூதி இடித்ததை நீங்கள் பார்த்துருக்கீங்களா?
யாராவது தண்டிக்கப்பட்டாங்களா? தண்டிக்கப்பட்ட ஒருத்தரை சொல்லுங்கள். மாலேகான் குண்டு வெடிப்பு இப்போ நேற்று 7 பேரும் இல்லைன்னு வந்துருச்சு.
இல்லை, ஏன் தண்டிக்கப்படல?
மக்கா மஸ்ஜித் யாருக்கு சரியான குற்றவாளி யார்? நீங்கள் உங்களுக்கு தெரியுமா, மோடி பதவியேற்ற அன்று அக்சார்தம் குஜராத்தில் நடந்த ஒரு விஷயத்தில் நிறைய பேரை பிடிச்சி கொண்டு போய் 5 வருஷம் 10 வருஷம் ஜெயில் தண்டனைலாம் கொடுத்துட்டாங்க. உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுச்சுன்னா, அட பாவியலா, இந்த கேஸில் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னு சொன்னால், ப்ராசிக்யூஷன் இந்த குற்றத்தை சந்தேகத்திற்கு இடமில்லாமல் நிரூபிக்கவில்லைன்னு சொல்லியிருக்கு. ஆனால் அக்சார்தம் கேஸில் என்னன்னு தேடி பாருங்க, உண்மையான குற்றவாளியை தப்ப விடுவதற்காக நீங்கள் அப்பாவிகளை கொண்டு வந்து இவ்வளோ தண்டனையும் கொடுத்துருக்கீங்க, 5 வருஷம் ஜெயிலே இருந்திருக்காங்க. இதே பிரயாக் சிங் தாக்கூர், புரோஹித், சுவாமி அசிமானந்தா 3 பேரையும் என்னையே குற்றம் சாட்டி கொண்டு போன பிறகு 2018 ரவீந்திர ரெட்டின்னு நினைக்கிறேன் அந்த ஜட்ஜு, இவங்க குற்றவாளி இல்லைன்னு தீர்ப்பு எழுதிட்டு 15 நாள் கழித்து பிஜேபியில் ஜாயின் பண்ணிட்டார். இந்த சிஸ்டத்தை அவங்க கொலாப்ஸ் பண்ணியிருக்காங்க. அது ஏதோ அவங்க ஆட்சி பொறுப்பு நடத்துகிற இடத்துல மட்டும் இல்லை. நீங்கள் பிஜேபி ஆர்எஸ்எஸ்னுடைய ஆரம்ப காலம் தொட்ட 3 அடிப்படை அஜெண்டாக்கள்: பாபர் மசூதியை இடித்து விட்டு ராமர் கோயில் கட்டுவது, ஆர்டிகிள் 370, அடுத்தது யூனிஃபார்ம் சிவில் கோடு. இந்த 3 தான். முதல் ரெண்டையும் உச்சநீதிமன்றம் அங்கீகரிச்சிச்சு. யார் அங்கீகரிச்சா? முதல் கேஸில் 5 ஜட்ஜில் ஒருத்தராக இருந்த சந்திரசூட், ரெண்டாவது கேஸில் அவரே தலைமை நீதிபதி.
ஆமாம், அவங்களுக்கெல்லாம் பதவி கொடுத்தாங்க சந்திர சார். ஆனால் எவ்வளோ பதவி வாங்கினாங்க சொல்ல. ஆனால் திராவிட ஆட்சி 67 வருது, இன்னைக்கு 2025. இந்த ஜாதிகள் ஒழிப்பதுக்கு அவங்க திட்டத்தை எப்படியோ எக்ஸிக்யூட் பண்ணிட்டு இருக்காங்க. பட் ஜாதியை ஒழிக்கிறதுக்கு என்னென்ன திட்டங்கள் எல்லாம் நம்ம பண்ணணும், ஆணவ படுகொலைகளை ஒழிக்கிறதுக்கு என்னென்னலாம் பண்ணணும், மேக்சிமத்தை நம்ம சட்டங்களாவது செய்து வைக்கணும் அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்குல்ல.
ஆமாம், நீங்கள் வந்து இதில் சில விஷயங்களில் தமிழ்நாடு ஃபார் பெட்டர், சில விஷயங்களில் இப்போ நீங்கள் வந்து கேரளா வந்து நம்மளை விட மோசமாக இருந்தது. நம்ம ஊரில் அன்டச்சபிலிட்டி தான், அங்கே அன்சீயபிலிட்டி இருந்தது.
பார்த்தாலே தீட்டு,
பார்த்தாலே தீட்டு, அண்டாமை. நீங்கள் வந்து உங்கள்கிட்ட நின்று பேசணுன்னா ஒரு ஒரு நம்பூதிரி பிராமணரிடம் பேசுகிற போது நாயர் எத்தனை அடி, புலையர் எத்தனை அடி வச்சுருந்தாங்க இல்லையா?
8 அடி நிற்கணும், சாணார் எத்தனை அடி,
இதை இங்கே மாறிடுச்சா?
யார் யாருக்கு முன்னாடி ஆடை போடணும்.
இதெல்லாம் நடந்தது. பட் அங்கே வேறு சில விஷயங்கள். ஒன்று, நிலச்சீர்திருத்தம் சீரியஸாக அமல்படுத்தப்பட்டது. நிலச்சீர்திருத்தம்.
நில சீர்திருத்தம். அதாவது ஒரே நேரத்தில் எஜுகேஷன், அதாவது
சார் அங்க கூட முடியாம போலாம் சார். ஒரு முறை காங்கிரஸ், ஒரு முறை கம்யூனிஸ்ட், ஒரு முறை காங்கிரஸ், ஒரு இங்க கிட்டத்தட்ட 50 ஆண்டுகளா சோசியல் ஜஸ்டிஸ் பார்ட்டி தான் சார் ஆட்சிக்கு இருக்கு.
இல்லை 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 காங்கிரஸ் நினைச்சா கூட அதைத்தான் நான் என்ன சொல்கிறேன்.
Why not in Tamil Nadu?
அதனால தாங்க நான் வந்து சிபிஎம்ல இருக்கேன். Yes, it is better than this அப்படின்னு நான் நினைக்கிறேன். இவங்க வேறு சில விஷயங்கள் எடுத்திருக்காங்க. இடையில இவருடைய புத்தகத்தில் கூட ஒன்று சொல்கிறாரு. யார்? ஜெயரஞ்சன், நம்ம பிளானிங் கமிஷன். அவர் என்ன சொல்கிறாரு, நிலம் கொடுத்தது கம்யூனிஸ்ட்டு தமிழ்நாட்டில், ஆனால் அது பட்டா நாங்கள் தான் கொடுத்தோம், உரிமையை நான் அஃப்கோர்ஸ் போராடினோம், நாங்கள் கவர்மெண்ட்டில் இல்லை கொடுத்தோம். பட் என்ன பிரச்சனைனா அங்கே வந்தது மாதிரி இது மூன்றும் சேர்ந்த அடுத்த கட்ட வளர்ச்சி வரல. ஒன்று கல்வி, கல்வியில் Kerala first. Number 2 social reforms. Number 3 நீங்கள் வந்து இப்போ சமுத்திரக்கனி நடித்த ஒரு படம் வருது, வீர வணக்கம், அநேகமாக இந்த மாதமாக ரிலீஸ் ஆகும், நீங்கள் பாருங்கள். எவ்வளோ பெரிய இடத்துல இருந்து அவங்க எவ்வளோ தூரம் வந்திருக்காங்க. கிருஷ்ணபிள்ளை வந்து கிருஷ்ணபிள்ளையினுடைய வரலாறு, கிருஷ்ணபிள்ளையாக தான் இவர் நடிச்சிருக்கார். யார்?
Samuthirakani.
Samuthirakani நடிச்சிருக்காரு. நீங்கள் படத்தை பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி அவங்க எவ்வளோ தூரத்தை. நீங்கள் அதனால தான் கன்னியாகுமரி ஏன் தமிழ்நாட்டோட இணையணும்னு சண்டை போட்டாங்கன்னு நினச்சி. தமிழ்நாட்டில் நீங்கள் வந்து இப்போ நீங்கள் கீழத்தஞ்சையில் கூட ட்ரெஸ் கோடு வச்சுருந்தாங்க, ஆனால் மாறாப்பு சேலை போடக்கூடாதுன்னு அவன் சொல்லலை. ஆனால் அங்கே அது இருந்தது. அதை ஏற்று ஏன் வந்ததுன்னா, ஒரே நேரத்தில் பொருளாதார மேம்பாடு, அதே போல் சமூக ரீதியான பிரச்சாரங்கள், சமூக சீர்திருத்தங்கள், மூணாவது வந்து கல்வி ரீதியாக இது, நாலாவது சட்டம். இது நாளும் ஒருங்கிணைந்ததாக தொடர் நிகழ்வுகள் நடத்தணும். இன்றைக்கி காங்கிரஸே கூட அதை பின்னுக்கு தள்ள முடியாது.
நன்றி சார்.
நன்றி.
நேயர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சியில சந்திக்கலாம். நன்றி.